எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேங்க் பாஸ்புக்கு உடன் பணம் வைக்கும் இடத்திலும் இந்த கிழங்கை வையுங்கள். பணம் வேணாம் என்றாலும் பெருகிக் கொண்டே செல்லும், கடன் அடைவதை கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முக்கியமான விஷயம்லாம் பீரோவில் வைக்கணும். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பேங்க்கு பாஸ்புக்கு, நம்மளுடைய ஆதார் அட்டை, நம்மளுடைய ரேஷன் கார்டு, அப்புறம் வந்து கேஸ் புக்கு கூட வைக்கலாம், தவறு கிடையாது. நம்மளுடைய இடம் வாங்கின அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வைக்கலாம், ட்ராவில் தவறு இல்லை. ஆனால் ஒரு சிலர் கொஞ்சம் போய் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாக்டர்கிட்ட காமிச்ச அந்த சர்டிஃபிகேட்லாம் இருக்கும் இல்லைங்களா, டெஸ்ட்டு ரிசல்ட்டு, அந்த அதுக்குன்னு ஒரு ஃபைல் போட்டிருப்பாங்க, அந்த ஃபைலை வைக்கிறது, அந்த டாக்குமெண்ட்டு வைக்கிற இடத்துல டாக்குமெண்ட்டு மட்டும்தான் வைக்கணும். அது கூட நம்ம எதையும் வைக்கக்கூடாது. நம்ம பண்ண நிலத்தோடைய சொத்து பத்திரமா இருக்கட்டும், இல்லை வந்து வீடோடைய பத்திரமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம அதை எந்த கூடயும் இணைக்கக்கூடாது. நெகட்டிவ்ஸ்லாம் அது கூட சேரக்கூடாது. நீங்கள் நினைக்கலாம், ஆமாம்மா உண்மைதான், உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது நெகட்டிவ் தான் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக அது எனக்கு சொல்லவே கஷ்டமாக இருப்பேன். எனக்கே உடம்பு சரியில்லைனாலும் நான் அப்படி தான் நினைப்பேன், என்னடா நம்மளுக்கு இந்த மாதிரி நெகட்டிவாகவே இருக்குது, சும்மா நை நைன்னு உடம்பு ஏதோ பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு. அப்போ என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, உடனே முகம் கை கால் குளிச்சிடுவேன். அது காலையில் நடக்கிற விஷயம். அதுக்கப்புறம் முகம் கை கால் கழுவிட்டு மாலை நேரத்தில் விளக்கேற்றி வச்சிருவேன். எதுவாக இருந்தாலும் நீயே பார்த்துக்கோ ஈசா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி வச்சிருவேன். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போயிட்டு வந்துடுவேன், எனக்கு உடல்நிலை சரியாகணும் அப்படின்னு. சரி, இதெல்லாம் நீங்கள் பாஸ்புக்கெல்லாம் இதெல்லாம் நீங்கள் வைக்கிற இடத்துல இந்த கிழங்க வைங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நகை வைக்கிறீங்க, இப்போ நீங்கள் ஒரு பணம் காசு வைக்கிறீங்க, பணம் சேர்க்கிற இடத்துல கூட இந்த கிழங்கை நீங்கள் வைக்கலாம். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு கிழங்கு இது. இது நீங்கள் செஞ்சதுக்கு பிற்பாடு எனக்கு கமெண்ட்ஸில் கீழே போடுவீங்க பாருங்கள், ஆமாம்மா நீங்கள் சொன்னது 100% கரெக்டு, நான் இதை பண்ணேன், எனக்கு நல்ல ஒரு திருப்தியான இது கிடைச்சிது, இல்லை நான் இதை எப்பவுமே வச்சுக்கிட்டு இருக்கிறேம்மா, நீங்கள் சொன்னோடனே எனக்கு மிகவும் சந்தோஷமாக ஆயிடுச்சுமான்னு போடுவீங்க, எனக்கு தெரியும். ஏன்னா என் சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்களுக்கு எந்த நல்ல விஷயம் சொன்னாலும் அதை உடனே கடைப்பிடிப்பாங்க, உடனே செஞ்சு பார்ப்பாங்க. அட்லீஸ்ட் நம்ம இதை நம்பிக்கை வைப்போமே, எது ஒன்றுமே நம்பிக்கை தாங்க வாழ்க்கை, நம்பினவங்களுக்கு தான் நாராயணன் அப்படின்ற மாதிரி கல்லை வந்து தெய்வமாக நீங்கள் பாவிச்சிங்கன்னா அது தெய்வம்தான். அந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்து இப்போ நான் சொல்கிற இந்த கிழங்கை நீங்கள் அந்த இடத்துல வைங்க. இந்த கிழங்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இப்போ அந்த கிழங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கிழங்குன்னு. அதுலேயே மஞ்சள் கிழங்குலேயே இன்னொரு விதம், அது என்ன கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள்லையே அது வந்து கஸ்தூரி மஞ்சள் கிழங்குன்னு கேளுங்க. இப்போ சாதா மஞ்சள் கிழங்கு உருண்டையாக இருக்கும், அதை கொடுப்பாங்க. அது வேண்டாம், அதுவும் வாங்கிட்டு வாங்க. சப்போஸ் அது வேண்டான்னு சொல்லாதீங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சா ரொம்ப நல்லது. ஒரு டப்பாவில் போட்டு வைக்கலாம், இல்லை பூஜை அறையிலே அந்த மஞ்சள் கிழங்கை வைக்கலாம், நல்லது நடக்கும். அதை விடுத்து இந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்குன்னு இப்படி ஒரு மாதிரி இப்படி ஓடு, எப்படி சொல்கிறது, ஒரு வில்லை ஆட்டம் கொடுப்பாங்க. அந்த வில்லை ஆட்டம் இருக்கிற அந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கை வாங்கிட்டு வந்து நல்ல மனதார நல்ல மனசில் ஒரு நம்பிக்கையோட, இப்போ நாளைக்கு சனிக்கிழமை, சனி பெருக்கம் அடையும்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமையில நீங்கள் வைக்கும் பொழுது நம்மளுக்கு பணம் உற்பத்தி ஆவதை கண்கூடாக பார்க்கலாம். நகை நல்லா பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். நகைக்கு நம்மளுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும், பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். இதை நம்ம செய்ய செய்ய நீங்கள் அந்த சமையலை அந்த நகை வைக்கிற இடத்துக்கு கூட தான், பணம் வைக்கிற இடத்துக்கு கூட தான் போடணுமாமா, என்கிட்ட 1 கிராம் கூட இல்லையாமா, அப்போ என்னம்மா பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அது மேலே அந்த கிழங்கை வச்சு வைங்க. பச்சரிசி வந்து மகாலட்சுமிக்கு அம்சம் பொருந்தியது. பச்சரிசி கூட எதை நம்ம சேர்த்தாலும் நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ். அப்போ என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பண வரவு ஏற்படும். நம்மளுக்கே உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். உண்மைதான், நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே நம்மளுக்கு இதில் இந்த இடத்துலேருந்து வராத இடத்துலேருந்து பணம் வந்துக்குதே, இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு நல்லது நடந்துக்குதேன்னு சந்தோஷப்படுவாங்க. இப்போ சந்தோஷப்படுவீங்க. இப்போது நீங்கள் நான் சொல்கிற மாதிரி அந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு அப்படின்னு கேளுங்க, அதை கொடுப்பாங்க. அப்படி சப்போஸ் அம்மா எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற நாட்டு மருந்து கடையில் கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு கிடைக்கலமா அப்படின்னீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் பவுடர் வாங்கிட்டு வாங்க. அந்த பவுடரை அந்த இடத்துல தூவி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நிலைவாசலில் தண்ணி தெளிக்கிறோம் இல்லைங்களா, அதில் கூட அந்த கஸ்தூரி மஞ்சளை கலந்து தண்ணி தெளிங்க. ஐஸ்வர்யம் பெருகோ பெருகுண்டு பெருகும். மகாலட்சுமி அம்சம் முழுவதுமாக இருக்கும். அந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. லக்ஷ்மி மகாலட்சுமியோட பீஜ மந்திரம் அது. அந்த வார்த்தை எங்கெல்லாம் உச்சரிக்கிறோமோ அங்கெல்லாம் பணக்காசுக்கு குறைவில்லாமல் இருக்கும். நம்ம காசுக்கு ஒருத்தட்ட கையேந்திர நிலமை வராது. இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது இன்னொரு விஷயம் சொல்கிறேன். முடிஞ்சால் இந்த மஞ்சக்கிழங்கை நம்ம அந்த கஸ்தூரி மஞ்சள் கிழங்கை வாங்கிக்கிட்டு நேராக பெருமாள் கோயில் போயிட்டு மகாலட்சுமி சன்னதியில் கொஞ்சம் நேரம் உக்காருங்க. அந்த அம்மா எதிர்க்க உட்காருங்க. உட்காந்துக்கிட்டு கையில் வந்துக்கிட்டு ஸ்டீம் ஸ்டீம் 108 தரம் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு அந்த கிழங்கை எடுத்துகிட்டு வந்து, எனக்கு பணம் தாம்மா கஷ்டம், பணத்துக்கு தாம்மா வறுமையில், கடன் கழுத்தை நெரிக்குதுமா, எனக்கு இதுலேருந்து எப்படியாவது விடுதலை கொடுமா அப்படின்னு வேண்டிக்கிட்டு என் கூடவே வா தாயேன்னு கூப்பிடுங்க. எந்த தெய்வத்தையுமே நம்ம வீட்டுக்கு கூப்பிடுங்க. வாங்க, என் கூட வாங்க, என்னுடைய வீட்டில் வந்து பாருங்க, நான் எந்த கஷ்டத்தில் இருக்கிறேன்னு உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் வாங்க. நம்ம சொல்லவே தேவையில்லை, எனக்கு இந்த கஷ்டம்தான் இந்த கடன் தான் நம்ம சொல்லவே தேவையில்லை, தெய்வத்துக்கு தெரியும். நீங்கள் கூப்பிடுங்க, அவங்க வருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் பணங்காசு நிறைய ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அந்த கிழங்க அப்படியே வச்சிடலாமாமா, எடுக்கவே தேவையில்லையா? எடுக்கவே தேவையில்ல. ரொம்ப பழசாயிடுச்சுன்னா பூச்சி பிடிக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துட்டு வேற கிழங்க போடுங்க.
அந்த மஞ்சக்கிழங்குக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அந்த மஞ்சக்கிழங்கு குழந்தைங்க முகத்தில் தேய்ச்சா கூட பிள்ளைங்களுக்கு முடி வளர்றது தடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மஞ்சளை வந்து தேய்ச்சி கூட முகத்துக்கு நீங்கள் கை கால்லாம் தேய்ச்சிக்கோங்க. நம்மளுக்கு மங்களகரம் கூடுறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம். எப்பவுமே நம்ம கோவிலுக்கு போனாக்கா ஒரு சிலர் இதை கூட கேட்குறாங்க, என்னென்னா நிறைய மஞ்சள் குங்குமம் நம்மளுக்கு கொடுத்துட்றாங்களே, இதை நம்ம என்னமா பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அந்த மஞ்சள் கூட அந்த மஞ்சளை கலந்துக்கலாம், அந்த குங்குமத்து கூட அந்த குங்குமத்தை கலந்துக்கலாம். கலந்து இதை நீங்கள் நிலைவாசப்பில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். வீணாக்கி பூச்சி பிடிக்க வச்சு பூசணம் பிடிக்க வச்சு தான் தூக்கி தூர போடக்கூடாது. அந்த மஞ்சளை ஒரு கிண்ணத்தில் கொட்டிடுங்க. எவ்வளோ மஞ்சள் டப்பா இருக்கோ அது எல்லாத்தையும் கிண்ணத்தில் கொட்டிடுங்க. நிலைவாசலில் நல்லா மஞ்சளை அப்படியே கலையாக பூசி குங்குமத்தை வைங்க. 100% மகாலட்சுமி நம்ம வீட்டிலே தான் குடியிருப்பாள். அப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். கடன் என்பது அடையும். அதே மாதிரி மகாலட்சுமி நினைக்கிற மாதிரியே காலபைரவரையும் நினைங்க. காலபைரவா போற்றி, காலபைரவா துணை என்ற வார்த்தை நம்ம வாயிலிருந்து வந்துக்கிட்டே இருக்கட்டும். எப்பெல்லாம் உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குதோ காலபைரவா காப்பாற்றுன்னு சொல்லுங்க. ஈசன் அவர் ரூபம், ஈசன் ஐஸ்வரேஸ்வரரை வேண்டிக்கோங்க. 100% உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. இந்த மஞ்சள் கிழங்கை வாங்கிட்டு வாங்க, நான் சொல்கிறேன், நாளைக்கே வாங்கிட்டு வாங்க. போயிட்டு இதை மாதிரி நீங்கள் செய்யுங்க. அதை என்னைக்கு வைக்கணும் ஏது வைக்கணும்லாம் கிடையாது, அதுக்கு நேரம் காலம்லாம் கிடையாது. நாளைக்கே நீங்கள் வாங்கிட்டு வந்து நாளைக்கே நீங்கள் வைக்கலாம். அப்படி உங்கள் வீட்டில் நான் நகை இல்லை பணம் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஒரு இடத்துல சில்லற காசு கூடமா இருக்காது, அந்த கிண்ணத்தில் சில்லற காசு போட்டு அது மேலே அந்த மஞ்சக்கிழங்கை வைங்க. ஆட்டோமேட்டிக்காக பண வரவு நன்றாக இருக்கும், வேலை நன்றாக கிடைக்கும், சம்பள உயர்வு இருக்கும், ரெட்டிப்பாகும், நம்மளுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும், 100 மடங்கு உயரும், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.